இப்ப வாஸ்து பிரச்சனைன்னா அந்த 50 வில்லா ஏதோ ஒரு இடத்துல இருந்து உங்களை கூப்பிடுறாங்கன்னா அந்த ஒரு வீட்டுக்கு அந்த வில்லா 50 வில்லா இருக்கக்கூடிய ஒரே ஒரு வீட்டுக்கு மட்டும் நீங்க வாஸ்து கரெக்ஷன் பண்றீங்க. இப்போ அவங்களுக்கு வாஸ்து ப்ராப்ளம் இருக்குன்னா அதே மாதிரி இருக்கக்கூடிய மற்ற வில்லால இருக்கக்கூடிய மக்களுக்கும் வாஸ்து ப்ராப்ளம் இருக்கணும் தானே?
ஆமா, இந்த மாதிரி இந்த வாஸ்து அப்படிங்கிற இந்த விஷயத்துல ஒரே மாதிரி ஒரு மனிதனை இது தாக்குறது இல்ல, விதவிதமா தாக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
அது இருக்குமா இருக்காதா?
அது போலவே வாஸ்து பாதிப்புகள் வந்து ஒரு வீட்டுக்கு ஒரு வீடு மாறுபடும். ஏன்னா எப்படி செயல்படுதுன்னா அங்க வாழக்கூடிய மனிதர்களுக்கு தகுந்த மாதிரி இது வேறுபடுகிறது அப்படிங்கிறத இந்த இடத்துல நம்ம சொல்லலாம். அதனால இது வாஸ்து அப்படிங்கிறது இது ஒரு பெரிய கடல். இந்த கடல்ல உள்ள விஷயங்களை நம்ம வந்து வீட்டுக்கு பொருத்தி பார்க்கும் பொழுது ஏகப்பட்ட கான்ட்ராவர்சிஸ் வருது. ஆனா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா வாஸ்து சொன்னா கூட ஆனா பயன்படுத்திக்கங்க மக்கள். இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான அத்தியாவசியமான ஒரு விஷயம்.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் பெண் வாஸ்து நிபுணர் சஷ்டி saravana devi மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா நற்பவிமா.
நற்பவி மேம். வாஸ்து ரீதியா மக்களுக்கு வந்து நிறைய புதுசு புதுசான சந்தேகங்கள் வந்து எழுது மேம். இது வந்து என்னோட கொஸ்டின் அப்படின்னு நீங்க வச்சுக்கலாம். என்னன்னா, இப்ப நீங்க வாஸ்து பாக்கிறதுக்கு எல்லா நிறைய இடங்களுக்கு பலதரப்பட்ட இடங்களுக்கு போயிருப்பீங்க. இந்த வில்லாலாம் கட்டுறாங்க இல்லையா, இண்டிவிஜுவல் அப்பார்ட்மெண்ட்ஸ் எல்லாம் போயிருப்பீங்க.
வில்லாஸு, அப்பார்ட்மெண்ட்ஸு.
இதுல வந்து பர்டிகுலரா வில்லா பாத்தீங்கன்னா ஒரு 50 வில்லா கட்டுறாங்கன்னா 50 ஒரே மாடல்ல தான் இருக்கும்.
ஆமா
இப்ப வாஸ்து பிரச்சனைன்னா அந்த 50 வில்லா ஏதோ ஒரு இடத்துல இருந்து உங்களை கூப்பிடுறாங்கன்னா அந்த ஒரு வீட்டுக்கு அந்த வில்லா 50 வில்லா இருக்கக்கூடிய ஒரே ஒரு வீட்டுக்கு மட்டும் நீங்க வாஸ்து கரெக்ஷன் பண்றீங்க. இப்போ அவங்களுக்கு வாஸ்து ப்ராப்ளம் இருக்குன்னா அதே மாதிரி இருக்கக்கூடிய மற்ற வில்லால இருக்கக்கூடிய மக்களுக்கும் வாஸ்து ப்ராப்ளம் இருக்கணும் தானே?
ஆமா,
அது இருக்குமா இருக்காதா?
இருக்காதுங்கம்மா. ஒரே மாடல் அமைப்பு தான், ஒரே திசையை பார்த்ததா கூட இருக்கட்டும், ஒரே மாதிரி அமைப்பு தான் இருக்கட்டும். ஆனா ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு மாதிரி இந்த வாஸ்து வேலை பார்க்குது. ஏன்னா ஒண்ணு பொருளாதாரத்துல கை வைக்கும், அதாவது பண வரவுல கடனை அதிகப்படுத்துறது, இந்த மாதிரி வேலையே அமையாதது, தொழிலே அமையாதது, இந்த மாதிரி சில சிக்கலை கொடுத்து பண வரவை தடை பண்ணும் ஒரு வாஸ்து. அதே வாஸ்து இன்னொரு வீட்டுல குடும்ப உறவுகளுக்குள்ள பிரச்சனை கொடுக்கும். இன்னொரு வீட்டுல போய் பார்த்தீங்கன்னா அங்க வந்து கல்யாணத்தை தடை பண்ணிட்டு இருக்கோம். இன்னொரு வீட்டுல போய் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி உறவை பிரிச்சிருக்கும், ஒரு டைவர்ஸ் ஆகியிருக்கும். இந்த மாதிரி இந்த வாஸ்து அப்படிங்கிற இந்த விஷயத்துல ஒரே மாதிரி ஒரு மனிதனை இது தாக்குறது இல்ல, விதவிதமா தாக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அது போலவே வாஸ்து பாதிப்புகள் வந்து ஒரு வீட்டுக்கு ஒரு வீடு மாறுபடும். ஏன்னா அந்த வீட்டோட முதல் குழந்தை ஆனா பெண்ணா அப்படிங்கிறது அந்த இடத்துல வந்து நம்ம கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயமா இருக்கும். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னோட குருநாதர் ரவிரமண சார் சொல்லுவாங்க, இந்த மாதிரி வாஸ்து பார்க்கும் பொழுது நீங்க வந்து 4 திசைகள், 8 திசைகள், நீங்க 16 திசைகள் கூட சொல்றீங்கம்மா, இருப்பியல் அப்படிங்கிற ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தின் ராணியா நீங்க வர்றீங்க. அதை சொல்லுவாரு சார், ஒரு ஒருத்தர் ஒவ்வொரு அடையாளத்தை வச்சுக்கணும். அந்த விதத்துல என்னோட ஸ்டூடெண்ட் தான் அவங்களோ எங்க வீட்டோட வாஸ்து கன்சல்டன்ட் தான் ஐயா சாரு, மறைந்த ரவிரமணா சார். அவங்க சொல்லுவாங்க, ஒரு ஐடென்டிஃபை எப்பவுமே ஒருத்தருக்கும் இருக்கணும் அப்படிங்கிறதுல என்னோட ஸ்டூடெண்ட் வந்து இந்த ப்ரௌச் குத்திருப்பாங்க, அவங்கள நினைச்சேன்னா எனக்கு வந்து அந்த அவங்க குத்திருக்க அந்த ப்ரௌச் தான் ஞாபகத்துக்கு வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அண்ணா வந்து எங்கள் ஊரை சார்ந்தவரும் கூட என்னோட வழிகாட்டி. அவரை இந்த இடத்துல அவரை நினைச்சு பேசுறதுல மகிழ்ச்சி அடைகிறேன். அவரோட ஆத்மா நிரந்தர சாந்தி அடைய மனதார பிரார்த்திக்கிறேன். இதுல வந்து அவங்க சொல்லுவாங்க, அந்த வீட்டோட நான் இந்த கேள்வியை நான் ஒரு பெரிய மேதை இல்லைங்களா வாஸ்துல, அவர்கிட்ட நான் கேட்டிருக்கேன், ஏங்கன்னா இப்படி தான் இருக்கு, இதுக்கு என்ன பண்ணல, எப்படி இதுக்கு பதில் நீங்கள் சொல்றீங்க அப்படின்னு சொல்லும்போது ஒரு முறை என்கிட்ட ஏற்காடுல கிளாஸ் நடந்தப்ப சொன்னார், அம்மா வந்து அந்த வீட்டோட குழந்தை வந்து முதல் வாரிசு வந்து ஆனா பெண்ணான்னு ஃபர்ஸ்ட் பார்க்கணுங்கம்மா, இதெல்லாம் ரொம்ப முக்கியம். அங்கே எத்தனை பேர் இருக்காங்க, ஆண்கள் அதிகமாக இருக்காங்களா, பெண்கள் அதிகமாக இருக்காங்களா, மாற்றுத்திறனாளிகள் இருக்காங்களா, வாழ்க்கையை தவற விட்டவர்கள் இருக்காங்களா, இந்த மாதிரி ஒரு அழகாக சொல்லுவார். அதை கூட வந்து ஒரு விதவை விடோன்னு சொல்ல மாட்டார், ஒரு வாழ்க்கையை தவற விட்டவர்கள் இருக்காங்களா, இந்த மாதிரிலாம் செக் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வாஸ்து பலன் எடுக்கணுமா அப்படின்னு சொல்லி சொல்வார். அந்த விதத்துல இந்த மாதிரி 50 வீட்லேயும் முதல் குழந்தை ஆணாவே இருக்க போறதில்ல, 50 வீட்லேயும் முதல் குழந்தை பெண்ணாவே இருக்க போறதில்ல, 50 வீட்லேயும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஒவ்வொரு விதமான நபர்கள் தான் இருப்பாங்க. ஒரு வீட்டில் 2 பெண்ணு கணவன் மனைவி இருப்பாங்க, ஒரு வீட்டில் 2 பையன் கணவன் மனைவி இருப்பாங்க, ஒரு வீட்டில் அப்பா மட்டும் இருப்பாரு குழந்தைங்களோட, ஒரு வீட்டில் அம்மா மட்டும் இருப்பாங்க, இல்லது இவங்க 4 பேர் இருக்க இன்னொரு அவரோட அம்மா, அதாவது குடும்ப தலைவரோட அம்மாவோ அல்லது குடும்ப தலைவியோட அம்மாவோ அவங்க வந்து வாழ்க்கை தவற விட்டவர்கள் அங்கே இருக்கலாம். இந்த மாதிரி அங்கே இருக்கிற அமைப்பு எப்படி செயல்படுதுன்னா அங்க வாழக்கூடிய மனிதர்களுக்கு தகுந்த மாதிரி இது வேறுபடுகிறது அப்படிங்கிறத இந்த இடத்துல நம்ம சொல்லலாம். அதனால இது வாஸ்து அப்படிங்கிறது இது ஒரு பெரிய கடல். இந்த கடல்ல உள்ள விஷயங்களை நம்ம வந்து வீட்டுக்கு பொருத்தி பார்க்கும் பொழுது ஏகப்பட்ட கான்ட்ராவர்சிஸ் வருது. ஆனா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா வாஸ்து சொன்னா கூட வாஸ்து அப்படிங்கிற சப்ஜெக்ட் உண்மை, 100% உண்மை. அவங்கவுங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி அவங்கவுங்களுக்கு புரிஞ்ச மாதிரி ஒரு சப்ஜெக்ட் எடுத்து பேசுறாங்க, தப்பு கிடையாது. ஏன்னா யார் ஒரு வாஸ்து நிபுணரால அவங்க வாழ்நாளில் எத்தனை வாஸ்து சரி பண்ண முடியாதனால இன்னும் வாஸ்து நிபுணர்கள் அதிகமாகணும், வாஸ்துவை மக்கள் புரிஞ்சிக்கணும், அவங்க வந்து அதை சொல்லக்கூடிய விஷயங்களை செயல்படுத்தணும். இடிக்கணுமா யோசிக்காதீங்க, இடிச்சிருங்க அப்படிங்கிறத சொல்லுவேன். இடிக்காம உடைக்காம வேணும் அப்படின்னா நம்ம இருப்பியல் இருக்கவே இருக்கு. கவலை எதற்கு? நற்பவி. நன்றி.
ரொம்ப அழகா சொன்னீங்க மேம். 50 வீடும் ஒரே மாதிரி இருந்தாலும் எல்லா வீட்டுக்கும் வாஸ்து வந்து அங்க இருக்கக்கூடிய மனிதர்களை பொறுத்து மாறுபடும் அப்படின்னு சொல்லிட்டு.
நிச்சயமா
ஆனா இப்ப நீங்க சொல்ற மாதிரி அந்த முதல் குழந்தை, தலைச்சம் குழந்தை ஆணோ பெண்ணோ அதை பொறுத்து அந்தந்த வீட்டுக்கான வாஸ்து மாறுபாடுகள் அப்படிங்கிறது இருக்கும்.
நிச்சயமா இருக்கும்.
இதை தவிர்த்து அந்த வீட்டுல வசிக்கக்கூடிய மற்ற நபர்களையும் வாஸ்து வந்து குறிக்குமா மேம்? மெயினா அந்த வாஸ்துன்றது எந்த நபரை எடுத்துக்கும்?
அப்படி வந்து எடுத்துக்குங்கிற கான்செப்ட்லேயே போக முடியாதுங்கம்மா. இப்போ உதாரணத்துக்கு ஒரு தென்கிழக்கு பாதிப்பு இருக்கு அப்படின்னா அந்த தென்கிழக்கு கிழக்கு 22.5 டிகிரி வந்து ரெண்டாவது ஆண் வாரிசுக்கு உண்டானது. தென்கிழக்கு தெற்கு அப்படிங்கிற ஒரு 22.5 டிகிரி வீட்டோட குடும்பத்தில் உள்ள இரண்டாவது பெண் வாரிசுக்கு உண்டான இடம் அது. சரி, அவங்க ரெண்டு பேரும் இப்போதான் படிச்சிட்டு இருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்களுக்கு ஒன்றும் பெருசா பாதிப்பு இல்லை அப்படிங்கும்போது அவங்க சப்போஸ் அந்த குடும்ப தலைவர் ஒரு பிஸ்னஸ் பண்றாரு அப்படின்னா அவங்கள வந்து யாராவது ஒருத்தர் அவங்க தொழிலில் வந்து ஏமாத்திட்டு இருப்பாங்க, அவங்களுக்கே தெரியாது, அவங்க கூடவே இருந்து குழி பறிச்சிட்டு இருப்பாங்க. இதை நிறைய இடங்கள்ல நான் பார்த்துட்டேன். போன உடனே சொல்லுவேன், இந்த பகுதி பாதிக்கப்பட்டிருக்கு. இப்போ கூட ரீசெண்டாக ஒரு பொலிட்டீஷியன் வீட்டில், அரசியல்வாதி வீட்டில் கேட்டேன், அவங்க மிஸ்ஸஸ் கிட்ட, அந்த பொலிட்டீஷியன் ஒய்ஃப் கிட்ட சொன்னேன், உங்க கூடவே இருக்காங்க உங்களை ஏமாற்றக்கூடிய ஆள் அப்படின்னு சொல்லும்போது அந்த அவங்க வந்து கொஞ்ச நாளாக தான் எனக்கு இந்த டவுட் வந்துட்டு இருக்கு, அவங்க தான் கன்ஃபார்ம் பண்ணலாமான்னு நினைக்கும் போது நீங்க சொன்னீங்கம்மா உண்மை, நிச்சயமா இது வந்து ரொம்ப நாளா எங்களோட பிரச்சனைகளுக்கு நிறைய காரணம். ரெண்டாவது கூடவே இருந்து அவங்க கணவன் மனைவியே பிரிக்க பார்க்குறாரு அந்த அந்த மூணாவது நபர். இந்த மாதிரி ஆட்கள்லாம் இருப்பாங்க அந்த குடும்பத்துல, அந்த வீட்டுல வேலை செய்யறவங்களாகவோ இல்லது அந்த குடும்ப உறுப்பினர்களை இப்போ ஒரு ரிலேட்டிவ்ஸை கூட்டிட்டு வந்து நம்ம வந்து ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லி வீட்டில் வச்சிருக்கும் போது அவங்களே நமக்கு ஆப்பு வைப்பாங்க. இந்த மாதிரியெல்லாம் இந்த வாஸ்து வேலை பார்க்கும். அல்லது பண வரவுல தடை பண்ணும், பணம் வர வேண்டிய பணம் வராம பண்ணும். இந்த மாதிரி ஒவ்வொரு கேட்டகரிக்கு தகுந்த மாதிரி ஒரு ஒரு சூழ்நிலையில இந்த வாஸ்து வேலை பார்க்கும். ஒரு திசை பாதிக்கப்பட்டால் அது ஒரே விஷயமா பாதிக்காது, பலதரப்பட்ட விஷயங்களை அந்த இடத்துல கொடுக்கும். அந்த பிரச்சனையை வச்சே நீங்க வந்து அந்த பிரச்சனை இப்ப கிளைண்ட் வந்து இப்ப நமக்கு வந்து லைவ்ல வந்து இப்ப டிவியில கூட என்ன கேள்வி கேட்கறாங்கன்னா அவங்க கேட்கக்கூடிய பிரச்சனை வச்சே அவங்க வீட்டோட திசை எது பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இந்த இடத்துல இது இருக்கான்னு கேட்டீங்கன்னா ஆமான்னு சொல்லணும். அந்த அளவுக்கு வாஸ்து துல்லியமானது, வாஸ்து உண்மையானது. அப்ப இன்னும் வாஸ்துவை நிறைய மக்கள் பார்க்கணும். நானே பார்க்கணுங்கிறத நான் சொல்லலை, எல்லாரும் பார்க்கட்டும், ஆனா பயன்படுத்திக்கங்க மக்கள். இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான அத்தியாவசியமான ஒரு விஷயம். யார் வாஸ்து பார்த்தாலும் சரி, வாஸ்துவானா பார்த்து வீட்டை செக் பண்ணி சரி பண்ணிக்க. இதை இந்த இடத்துல உறுதியா ஆணித்தரமா சொல்றேன். நற்பவி.
சிறப்பு மேம். வாஸ்து பத்தி நிறைய விஷயங்கள் தொடர்ந்து நம்ம ஆன்மீக பரிகாரத்தின் வாயிலாக மக்களுக்கு நீங்க சொல்லிட்டு வரீங்க. வாஸ்துவை பத்தின ஒரு விழிப்புணர்வே மக்களுக்கு ஏற்படணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா என்ன பிரச்சனையில மாட்டிட்டு இருக்கோம் அப்படின்னு அவங்க தத்தளிக்காம இதுதான் காரணம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுல இருந்து ரெமெடி எடுத்து வெளியில வரணும்.
நிச்சயமா.
நிச்சயமா அற்புத தகவல் மேம். நன்றி.
மகிழ்ச்சி. நற்பவி.